வணக்கம். உங்கள் Ananda Kanmani. Ananda novel Geetham channel subscribe பண்ணுங்கள், கூடவே பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் கடவுளின் காட்சி பிழையாய் அத்தியாயம் இருபத்தி ரெண்டு. மூன்று மாதம் முடிந்த பிறகு நம்ம வீட்டிற்கு போகலாம், பிள்ளைக்கு பேர் வைக்கணும், முடி இறக்கணும் என்று சொல்லி அவன் மனைவியை கூப்பிட மறுத்துவிட்டாள். முதல் குழந்தைக்கு அம்மா வீட்டு கோவிலுக்குத்தான் முடியெடுக்கணும், அங்கேயே பேர் வைத்து கொள்ளலாம் என்று தன்மையா சொல்ல, முறை அதுதான் என்று ராதாவும் சொல்ல, அவனே தன்மையாவின் குடும்பத்தை அழைத்து கொண்டு போய் எல்லா செலவும் செய்தான். ரத்தனவேலும் ராதாவும் வந்தார்கள். செல்லக்கண்ணு பேரனுக்கு மோதிரம், சின்ன செயின், வெள்ளி அரைஞான் கொடி, காலில் வெள்ளை வெள்ளி தண்டை, கழுத்தில் தாயத்து அனைத்தும் ராதாவிடம் கொடுத்துவிட அவள்தான் போட்டா போட்டுவிட்டார். அதற்கு முன் சமரவேல் இயல்பாக மாமன் வீடுதான் முதலில் போடணும், போடுங்க என்று மாமனாரிடம் சொல்ல, அவர் என்ன செய்வார், பொம்மை மாதிரி அந்த வீட்டில். மாமியார் மச்சினியை பார்த்து முறைத்தார். என்னம்மா என்னாச்சு என்று ராதா கேட்க, முந்திக்கொண்ட நித்யா, அம்மா குட்டி பையனுக்கு வாங்கினதை என்கிட்ட தான் கொடுத்துருந்தாங்க, நான் தான் வரும்போது அதை மறந்து வீட்டில் வச்சுட்டு வந்துட்டேன் என்று சமாளிக்க, அடாடா இப்போ என்ன பண்ணுறது என்று ராதாவும் கேட்க, அதனால் என்ன, இவன் பாட்டி தான் எல்லாம் கொடுத்துருக்காங்களே, அதை போடுங்க அண்ணி என்றான் சமரவேல். ராதாவும் போட்டுவிட்டாள். தன்மையா முகம் கருத்து விட்டது. காரணம், அவள் அம்மா இதையெல்லாம் வாங்கணும், எங்ககிட்ட காசு இல்லை, மருத்துவமனை செலவு மருத்துவமனை செலவை உன் புருஷன் அவர் கையில் வைத்துத்தான் செலவு செய்தார், எங்கிட்டேயோ உன்கிட்டேயோ பத்து காசு கொடுக்கலை, இப்போ எப்படி இதெல்லாம் வாங்குறது என்று சொல்ல, விடுங்கம்மா அவரே வாங்கியிருப்பார், மகன்னா உயிரை விடும் உன் புருஷன் இதை கூட வாங்க மாட்டாரா? இந்த டெலிவரி செலவு நாம தான் செய்யணும், ஆனால் அவர்தானே செய்தார், பிறகு என்ன, இதையும் அவரே செய்யட்டும் என்றாள் நித்யா. தன்மையாவிற்கு இதுவும் சரிதான் என்று தோன்றியது. மேலும் நம்ம வீட்டு ஆட்கள் மட்டும்தானே கோவிலுக்கு போகிறோம் என்று அவள் அசால்ட்டாக இருக்க, சொல்லாமல் கொள்ளாமல் ராதாவும் ரத்தனவேலும் வந்துவிட்டார்கள். வந்தவர்கள் சும்மா இருக்காமல் மாமியார் செல்லக்கண்ணு கொடுத்து விட்டதாக சீர் செய்யவும் தன்மையாவிற்கு ஆத்திரம். என்ன எங்ககிட்ட வசதி இல்லைன்னு உங்கள் அம்மா குத்தி காட்டுற காட்டுற மாதிரி கொடுத்து விட்டாங்களா என்று கணவனிடம் சண்டை போட்டாள். இதில் என்ன இருக்கு, யார் செய்தா என்ன, முதன் முதலாக முட்டை போடும்போது இதெல்லாம் குழந்தைக்கு போடுறது வழக்கம், அதைத்தானே அத்தை செய்தாங்க என்று ராதா சொல்ல, வாயை மூடுங்க, உங்கள் பிறந்த வீட்டு லட்சணம் தெரியாதா, ஏதோ தகடு மாதிரி செய்தாங்க, என் என் அம்மா கல்லுக்கல்லா வாங்கி வச்சிருக்காங்க. எல்லாம் இவளால தான் போட முடியாம போச்சு. ஆனால் இனி ஒரு முறை என் பிள்ளை விஷயத்தில் நீங்களும் மாமியார் கிழவியும் தலையிடக்கூடாது. ஆமாம் சொல்லிவிட்டேன். நான் ஏன் குழந்தை தரித்தவுடன் என் வீட்டுக்கு போனேன் தெரியுமா? நான் அங்கேயே இருந்திருந்தா நீங்களும் இந்த கிழவியும் சே அந்த கிழவியும் சேர்ந்து என் குழந்தையை கருவிலேயே கலைச்சிருப்பீங்க. ஏன்னா அப்பத்தானே எனக்கு குழந்தை இல்லைன்னு வீட்டை விட்டு துரத்தி விட்டுட்டு கிழவி பேத்தியை இவர் தலையில் கட்ட பார்த்துருப்பாரு. அதுக்கு பயந்து தான் நானும் என் அம்மாவும் டாக்டர் அந்த குழந்தையே இந்த குழந்தை வேண்டாம், உனக்கு ஆபத்து, வேதனை அதிகம் என்று சொல்லியும் கேட்காமல் இதே குழந்தையை நான் சுமக்க காரணம் என் அம்மாவும் தங்கையும் தான். என் உயிரை பணயம் வைத்து பிள்ளை பெற்றுக்கிட்டேன். ஆமாம் ஆமாம், நீ புள்ள பெத்த லட்சணமும் பால் கொடுக்குற லட்சணமும் தான் ஊரே காரி துப்புதே என்று ராதா வாயை விட அவ்வளவுதான். தன்மையா அவளை அடிக்கவே பாய்ந்து விட்டாள். சற்று தள்ளி அண்ணன் தம்பி நின்றிருக்க சத்தம் கேட்டுத்தான் சமரவேல் ஓடி வந்தான். ஏய் தன்மையா, ஏன் அண்ணிக்கிட்ட இப்படி நடந்துக்கிற என்று அவளை பிடித்து இழுத்து கொள்ள ராதா கண்ணீருடன் அவள் சொன்னதை சொல்ல, தன்மையா வாயை மூடு, அண்ணி ஏதோ யதார்த்தமாக சொன்னாங்க, நீ ஏன் அதுக்கு இப்படி பண்ற, விடு என்றவன், நீங்க விடுங்க அண்ணி என்றான். ரத்தினவேல் மனைவியை அழைத்து கொண்டு கிளம்பி விட்டார். குடும்பத்துடன் கோவிலில் இருந்து வந்தவுடன், இன்று நாள் நல்லா இருக்கு, நாம நம்ம வீட்டுக்கு போகலாம் என்று சமரவேல் கூப்பிட, என்னது நம்ம வீடா? அங்கே உங்க அங்கே உங்க அண்ணி தான் அதிகாரம் பண்ணுவாங்க, நான் அங்கே வரமாட்டேன், இங்கே தான் இருப்பேன் என்று நான் இங்கேதான் இருப்பேன் என்று தன்மையா அடம்பிடித்தாள். கணவன் சமாதானப்படுத்த அவள் வீம்பாக சாப்பிட மாட்டேன் என்று ரெண்டு நாள் பச்சை தண்ணி கூட குடிக்காமல் கிடக்க கிடந்தாள். உண்மையில் அவள் அம்மா தங்கை நினைத்திருந்தால் அவளை சாப்பிட வைத்து இருக்கலாம். ஆனால் அவர்கள் வேண்டுமென்றே தான் விட்டுவிட்டார்கள். காரணம் சுயநலம். தன்மையாவும் அவள் மகனும் அவர்கள் வீட்டுக்கு போய்விட்டால் இவர்களுக்கு கிடைக்கும் ராஜ வாழ்க்கை போய்விடுமே. மனைவி கர்ப்பமானவுடன் மருத்துவமனை போய் வர தனியாக புது கார் வாங்கி அவள் வீட்டில் நிறுத்தினான். டிரைவர் போட்டான். பெரும்பாலும் மொத்த குடும்பமும் தான் அதில் ஊர் சுற்றினார்கள். அதிலும் அவள் தங்கை நித்யா தான் அதில் அதிகம் சுற்றினாள். வீட்டில் வேலைக்கு ஆள், எல்லா வசதியும் இருந்தது. அந்த வீட்டில் தன்மையா ஒரு முன்கோபி. அவளுக்கு சித்தரும்பு போகிறது தான் தெரியும். பக்கத்திலேயே போகிற யானை அவ கண்ணிலேயே படாது. அப்படித்தான் சமரவேலிடம் சின்ன சின்ன விஷயத்துக்கும் அடம்பிடித்து வாங்குவாள். ஆனால் அதை அவள் தங்கை நித்யா தான் அனுபவிப்பாள். என்னடி என்று சில முறை தன்மையா கேட்டாலும் அவளிடம் ஏதாவது சொல்லி சமாளித்து விடுவாள். தன்மையா திருமணத்திற்கு பிறகு நித்யாதான் தன் தாய் தந்தையை அடக்கி தன் அக்காவை தன் கைப்பாவையாக வைத்து கொண்டு இருந்தாள். இதற்கு அவள் பயன்படுத்திய ஆயுதம் மிதுன்யா. அவளை சொல்லி சொல்லி அவளை கட்டத்தான் உன் மாமியார் குடும்பம் உன் புருஷனை வற்புறுத்தியது. நீ ஏமாந்து விடாதே, அங்கே போகாதே என்று தேவையில்லாத பொய் சொல்லி தனக்கு வசதி செய்து கொண்டாள். வீட்டு செலவிற்கு தன்மையா கிட்ட சமரவேல் காசு கொடுத்து விடுவான். ஆனால் அவன் வீட்டை விட்டு போன மறு நிமிடம் அந்த பணத்தை நித்யா வாங்கி விடுவாள். மேலும் பதினைந்து நாட்களுக்கு பிறகு அது இல்லை இது இல்லை என்று சொல்லி தன்மையாவை கணவனிடம் காசு கேட்கச் சொல்லுவாள். அவளும் கேட்டு கேட்டு வாங்கி கொடுப்பாள். சமரவேல் மனைவி மகனுக்கு செய்ய கணக்கு பார்க்க மாட்டான். ஆயிரம் கேட்டால் ரெண்டாயிரம் கொடுப்பான். இது நித்யாவிற்கு வசதியாக போனது. மொத்த குடும்ப வரவு செலவும் அவள் பார்த்தாள். அதாவது பாதிக்கு மேல் தன் பேரில் பேங்கில் போட்டு வைத்தாள். இது தன்மையா இந்த வீட்டிற்கு வந்ததிலிருந்து செய்து கொண்டு இருக்கிறாள். அவள் அம்மாவிற்கு அது தெரியும். கேட்டதற்கு, உன் பெரிய மகள் பெரிய வசதியான ஆளை வளைத்து போட்டு செட்டிலாகி விட்டாள். நான் உங்கள் வசதிக்கு காடு கரையில் வேலை பார்க்குறவனைத்தான் கட்டி வைப்பீங்க. அதுக்குத்தான் இவளையும் இவள் மகனையும் விடாமல் இங்கே பிடித்து வைத்து கொண்டால் ஒரு நாலு வருஷத்தில் என் திருமணத்திற்கு தேவையானதை சேர்த்து விடுவேன். பிறகு என்ன என்று கேட்க அவள் அம்மாவும், நம்ம கிட்டத்தான் ஒன்றுமில்லை மகளுக்கு செய்ய, தன்மையா கிட்ட இவள் கேட்டால் தருவாளா என்று சொல்ல முடியாது. பத்து கேட்டால் ரெண்டு தான் தன்மையா தருவாள். சின்ன வயதிலேயே அவள் அப்படித்தான். அதுவும் இப்போது பணம் வந்த பிறகு கொஞ்சம் செருக்கும் வந்துவிட்டது. இந்த குழந்தை வயிற்றில் வந்த பிறகுதான் கொஞ்சம் மாறி இருக்கிறாள். நித்யா அவளை பயம் காட்டி தன் வழிக்கு வரவழைத்து இருக்கிறாள். குழந்தைக்கு மொட்டை போடும் போது செய்ய வேண்டிய சீரை நாம செய்யலாம் என்று நித்யாவிடம் அவள் அம்மா சொன்னார். செய்யலாம், ஆனால் தன்மையாவை அதன் பிறகு அவள் புருஷன் அவள் வீட்டிற்கு கூட்டிட்டு போய்விடுவார். பரவாயில்லையா? அதன் பிறகு மூன்று நேரமும் விதவிதமாக சாப்பாடு, பொரிக்க ஸ்நாக்ஸு, போய் வர காரு, வீட்டு வேலைக்கு ஆள், இதெல்லாம் யார் கொடுப்பா சொல்லுங்க? இந்த முட்டாள் தன்மையா வேற குழந்தைய தொடவே மாட்டேங்கிறா. அங்கே போனால் அந்த ராதா தான் இவனை பார்த்து கொள்வாள். நிச்சயமாக நம்மளை விட நல்லா பார்த்துக்குவா. ஏன்னா ரெண்டு பிள்ளை பெற்று வளர்த்த அனுபவம். அதன் பிறகு இந்த பக்கமே உன் மருமகன் மகனை விடமாட்டார். அவருக்கு மகன்னா உயிர். அவனை வைத்துத்தான் பல காரியங்கள் நாம் சௌகரியமாக வாழ அவன் அப்பா கிட்ட பணம் பிடுங்கணும். நீங்கள் பேசாமல் இருங்க, நான் பார்த்து கொள்கிறேன் என்ற நித்யா தன்மையா கிட்ட, உன்கிட்ட ஏதாவது காசு இருக்கா என்று கேட்க, என்கிட்ட ஏதுடி, மச்சான் கொடுத்த உடனே உன்கிட்ட தானே தர்றேன், பிறகு என்கிட்ட எப்படி பணம் இருக்கும் என்று கேட்க, எனக்கு தெரியும், ஆனால் குட்டி பையனுக்கு சீர் செய்யணும், அதுவும் நாங்கள் தான் செய்யணும், உனக்கே தெரியும் என் சம்பளம் குறைவு, மச்சான் காசுல தான் எல்லாம், அப்புறம் எப்படி செய்கிறது என்று இவள் கவலைப்பட, விடுடி அவர்கிட்ட கேட்டு வாங்கித்தாரே. இல்லை இல்லை, இது நாம செய்ய வேண்டியது, அவர்கிட்ட கேட்டால் நல்லா இருக்காது, நாளை பின்ன ஏதாவது பேச்சு வந்தால் அவர் உன்னைத்தான் சொல்லி காட்டுவார், உனக்குத்தான் எங்களால் கஷ்டம் என்று இவள் கம்பி கட்டும் கதையெல்லாம் சொல்ல, அப்போ என்னடி பண்ணுறது என்று கேட்க, நம்ம கஷ்டத்தை சொல்லாமல் அதே சமயம் நகை நம்ம கஷ்டத்தை சொல்லாமல் அதே சமயம் நமக்கு வேண்டியதை நடத்திக்கணும். அப்படின்னா கண்டிப்பாக உன் மாமியார் வீட்டு ஆட்கள் யாராவது வருவாங்க. அவங்க குழந்தைக்கு சீர் செய்வாங்க. கண்டிப்பாக நீங்கள் செய்யலையா என்று கேலி பேசுவாங்க. அப்போ விட்டுடாதே, நீ சண்டை போடு. ஏண்டி ஏன்னா அப்போ நீ உன் மாமியார் வீட்டுக்கு போக ரெடியாக இருக்கியா என்று ஆச்சரியமாக கேட்க, ஆத்தாடி ஏண்டி நான் அங்கே போகிறேன்? ஏன்னா உன் பிள்ளைக்கு மூணாவது மாதம் முடிய போகுது. வழக்கமாக கோவிலில் முடியெடுத்ததும் உன் மாமியார் வீட்டுக்குத்தான் நீ போகணும். உன் புருஷனும் கூப்பிடுவார். அப்போ என்ன பண்ணுவ? அங்கே போனால் நீ தான் குழந்தைய பார்த்துக்கணும். உன் மாமியார் கிழவி உன்னை சும்மா விடாது. எனக்கு தெரியாது, நம்ம வீட்டில் இருக்கும் வரை தான் உனக்கு சௌகரியம், நிம்மதி. அங்கே போனால் யாராவது சொந்தக்காரங்க வந்துக்கிட்டே இருப்பாங்க. உன்னை தேவையில்லாமல் ஏதாவது கிண்டல் கேலி செய்வாங்க. நீ சமாளிப்பாய் என்றால் போ. நீ அவர்களுடன் சண்டை போட வேண்டாம். எங்களை பற்றி எது வேண்டுமானாலும் பேசட்டும். நீ நல்லா இருந்தால் எங்களுக்கு அதுவே போதும் என்றாள்.